காந்தம் இரும்பை இழுக்கும், ஆனால் ரஜினி அந்த காந்தத்தையே இழுப்பார்.
இவன் பேருக்குள்ளே காந்தம் உண்டு உண்மைதானடா அப்படின்னு கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சூப்பர் ஸ்டாருக்காக எழுதிய வரிகள் வெறும்னு திரைப்படத்துக்கானது மட்டும் கிடையாது, சூப்பர் ஸ்டாருடைய நிஜ வாழ்க்கைக்கானதும் தான் அப்படிங்கிறத பல தருணங்களில் நம்ம உணர்வோம். சூப்பர் ஸ்டார் எங்கே போனாலும் சரி, அந்த இடத்துல சூப்பர் ஸ்டாருக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பு மரியாதையை பார்க்கும்போதும் சரி, சூப்பர் ஸ்டாரை பற்றி மற்றவர்கள் பேசுகிற போதும் சரி, நம்ம வந்து அதை உணர்வோம். அந்த வகையில் நடிகர் பார்த்திபன் அவர்கள் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் அதை தான் சொல்லியிருக்காரு. என்னங்கிறத நீங்கள் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. இது போக இன்னும் ஒரு சில விஷயங்களை அவர் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருங்கிறத தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக அவர் சொன்னது என்னென்னா, காந்தம் வந்து இரும்பை இழுக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ரஜினி அவர்கள் அந்த இரும்பை இல்லை, அந்த இரும்பை இழுக்கக்கூடிய காந்தத்தையே இழுக்கக்கூடியவர், அதுதான் ரஜினி அப்படிங்கிற அந்த ஒரு தாரக மந்திரம் அப்படிங்கிறத பார்த்திபன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இப்போ அம்பானி அவர்களுடைய வீட்டு திருமணத்தில் சூப்பர் ஸ்டார் ஒரு டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த டான்ஸுக்கு பயங்கர சில பேர் வந்து ரஜினி அவர்கள் காசு வாங்கிட்டாரு, அது வாங்கிட்டு ஆடுறாரு, இது வாங்கிட்டு ஆடுறாருன்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்திபன் அவர்கள் அப்படி சொல்கிறவங்களுக்கு ஒரு நெத்தியடி பதில் வந்து கொடுத்துருக்காரு.
அம்பானி வீட்டு கல்யாணத்துல வேஷ்டி சட்டை போட்டுட்டு டான்ஸ் பண்றாரு. அப்படி ஒண்ணு பண்றாரு, செமையா இருக்கு.
அதாவது சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் கூட இப்படி ரசிச்சிருப்போமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நடிகர் பார்த்திபன் அவர்கள் வந்து அதை அப்படியே பண்ணி காமிச்சு டான்ஸ் ஒன்று பண்ணுறாரு, பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்திபன் அவர்கள் சொல்கிறாரு. சொன்னது மட்டும் கிடையாது, என்ன காஸ்டியூமில் சூப்பர் ஸ்டார் அந்த டான்ஸை பண்ணார், அதுவும் அம்பானி அவர்களுடைய வீட்டு திருமணத்துலனா ஒரு வேஷ்டி சட்டை. அது வந்து நிறைய பேர் பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அது வந்து சிம்பிளாக இருக்கார் ரஜினி அவர்கள் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அது கர்வத்தினுடைய ஒரு உச்சக்கட்டம் அப்படிங்கிறத பார்த்திபன் அவர்கள் வந்து இதில் வந்து சொல்லியிருக்காரு.
வெறும் வேஷ்டி சட்டையில ஒரு டான்ஸ் ஒண்ணு பண்றாரு. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க அவர் ரொம்ப சிம்பிளா இருக்கார். அதுதான் கர்வத்தோட உச்சம்.
எங்கே போனாலும் நம்மளுடைய அந்த அடையாளத்தை மறந்துடாம அதோட போகிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அங்கே போய் ஒரு விஷயம் வந்து பண்ணுறாரு பாரு. இப்போ ஏஆர் ரகுமான் அவர்கள்லாம் இப்போது எந்த ஊருக்கு போய் எப்பேற்பட்ட ஒரு நாட்டுக்கு போய் அவரை பாட சொன்னாலும் அங்கே போய் தமிழ் பாட்டு பாடுவார், ரெண்டு வரி. அது வந்து அவ்வளோ பெருமையான ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் அங்கே அம்பானி அவர்களுடைய வீட்டு திருமணத்தில் கலந்துக்கிறதுக்கு கூட வேஷ்டி சட்டை, தமிழர்களுடைய ஒரு பாரம்பரிய அந்த உடையோட அவர் போயிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா நம்ம வந்து பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற எல்லாரும் பயங்கர ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸு இந்த ட்ரெஸ்ஸுன்னு போட்டு விக்கு வச்சுக்கிட்டு பயங்கர மேக்கப் பண்ணிக்கிட்டு டான்ஸ் ஆடுறாங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார் தன்னுடைய இயல்பான தோற்றத்தோடு, உண்மையான தோற்றத்தோடு அங்கே வந்து டான்ஸ் பண்ணுறாரு. அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாகவும் சூப்பராகவும் வந்து இருக்குது அப்படிங்கிறத தான் பார்த்திபன் அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. சும்மாவா சொல்லியிருக்காங்க சூப்பர் ஸ்டாரை வந்து காந்தம் அப்படின்னு? அது எந்த அளவுக்கு உண்மை அதுதான் பார்த்திபன் அவர்கள் சொல்லிட்டாரு, அந்த காந்தத்தையே இழுக்கக்கூடியவர் அப்படின்னு. அந்த வகையில் நீங்கள் பார்த்திபன் அவர்கள் சூப்பர் ஸ்டாருடைய அந்த நடனத்தை பார்த்து இவர் இந்த மாதிரிலாம் பண்ணலாமான்னு சொல்லி கேட்டு விமர்சித்தாங்க பார்த்தீங்களா சில குரூப்பு, அவர்களுக்கு பார்த்திபன் அவர்கள் ஒரு மரண பதிலடி கொடுத்துருக்காரு இந்த இன்டர்வியூ மூலமாக தான் சொல்லணும். நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.